நான் கால்நடை வளர்ப்பு கமலனவு மயிலத்தமடு பண்ணையாளர் சங்கத்தின் தலைவர் சீனி தம்பி தியாகராஜா இந்த பேர் சொல்லிட்டா நிமல் கூப்பிடுவாங்க. ஆனால் நான் அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் காலங்காலமாக மயிலத்தமடு மாதவனையில் சிங் தமிழும் சிங்கள சகோதரரும் கால்நடை வளர்த்து வந்தாங்க. யுத்த பிரச்சனையால் அந்த இடங்களில் வளர்க்க இல்லாமல் நாங்கள் வேறு இடங்கள் வளர்த்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ச ரெண்டு இன மக்களும் நாங்கள் கால்நடையாக வளர்த்து வந்து சுகமாக வாழ்ந்து வந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இந்த சிங்கள சகோதர இந்த சட்டவிரோத பயிற்சியை வந்து அந்த மேய்ச்சத்தரையும் அழித்து மேய்ச்சத்தரையில் உள்ள புல் வளங்களையும் அழித்த அழித்ததால் நாங்கள் பெரும் அசோதியப்பட்டு சகல அரச தலைவர்களும் இருந்தாங்க. எங்க நாங்கள் ரெண்டு சகோதரர்களும் ஒன்றா சிங்கள சகோதரர்களும் தமிழ் சகோதரமும் ஒன்றா கால்நடை வளர்த்து வந்ததுல யார் எதுக்கும் எந்த பொறுப்பும் இல்லாமல் வளர்த்து வந்தாங்க. ஆனால் இந்த சட்டவிரோத பயிற்சியாளர்களை ஊக்குவித்த இந்த அமைச்சர் சில அமைச்சர்மாரும் சில ஆளுநர்களும் இந்த தமிழர்கள மாடுகள் அழிக்கணும், தமிழ் மக்களை இந்த கால்நடை அழிக்கணுன்றதுக்காகத்தான் அந்த திட்டத்தை எடுத்து எங்களோட மாட்டுகளை சுட்டதும் வெட்டினதும் களவாடினதும் வாய்வடிப்பட்டதும். ஆனால் மின்சார வேலி தாக்கினதும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையும் எங்களை எங்கள்கிட்ட இருந்த கால்நடை ஐயா ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கால்நடை அழிக்கப்பட்டு அந்த அந்த கால்நடை அழியப்பட்ட காரணத்தை கொண்டு பொலிசுலையும் கூட கேஸ் போட்டோம். அது எந்த கேஸும் எடுபடவில்லை. ஒரு கேஸுக்காக ஒரு ஒரு சிங்கள சகோதரரை ஒன்றும் தெரியாத சகோதரரை கூட்டி கொண்டு வந்து போலீஸை கொண்டு கோர்ட்டில் வெட்டி போட்டு இவர் சுட்டவரா இவர் இதை செஞ்சவரான்னு கேட்டால் நாங்கள் சொன்ன இவரை நாங்கள் காணையும் இல்லவே நேர்மண்டு. அந்த சகோதரர் கடைசியில் எல்லா வழக்கையும் முடிச்சிட்டு சொன்னார், என்னை கொண்டு சும்மா வச்சுத்தான் இந்த கேஸை வச்சவங்க, இதால் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்களை காப்பாற்றிட்டு எங்களோட விஷயம். அதே மாதிரி தான் அந்த மேய்ச்சத்தரையும் ஒரு நாளைக்கு வருவாங்க, உழவு அடிப்பாங்க, அடுத்த நாளைக்கு கிருமி நாசினி அடிப்பாங்க. இப்படி நாங்கள் ஒரு நாள் இந்த இந்த பண்ணையாளர்கள் மயிலத்து மாதவனையே இல்லை கிடந்த அட்டுழியங்களை சகல தரப்புலையும் சொல்லி ஏழாமத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாம் மாதம் இந்த ஒன்பதாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நாங்கள் இந்த அறவழி போராட்டத்தை ஆரம்பித்து இன்று நானூற்றி ஐம்பத்தி ஒரு நாளாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சகல தரட்டையும் அறிவித்தும் எங்களை வீதி எல்லாம் செய்தும் நாங்கள் எங்களை அது அந்த போராட்டத்துக்கு இன்னும் ஒரு சுமூகமான நிலை கிடைக்கி கிடைச்சிருக்கு. ஆனால் அதை பதிவு செய்து இந்த மக்களுக்காக வாழ்வாதாரத்துக்கு தமிழ் சிங்களம் தமிழ் முஸ்லீம் அந்த அனைத்து பண்ணையாளரும் நிம்மதியாக வாழ்றதுக்கு அந்த இடத்தை மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு தர சொல்லி இந்த அதிமே ஜனாதிபதியோ இல்லை ஆளுநரோ இல்லை சகல அமைச்சர்களுக்கும் நாங்கள் அறிய தருகிறோம். இது உங்களுக்கு முடிச்சுக்கிறோம். நன்றி. இப்போ நிலைமை நாங்கள் முந்தைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மற்றது எங்களோட மகாவலி அமைச்சர் அவர் ரமாலிச்ச ரத்பத் அவற்றை அவங்களையும் சந்திச்ச இடத்த அவங்கள்ட்ட கேட்டோம். நாங்கள் ஜனாதிபதிகிட்ட கேட்ட கேள்வி இதுதான், நாங்கள் வாழ எங்களுக்கு வழி தருவீங்களா, இதுதான் கேட்டு நாங்கள் என்ன வழி வேணும்னு கேட்ட இடத்த எங்களுக்கு அந்த மேய்ச்சத்தரையை நாங்கள் மாடு வளர்க்குறதுக்கு இடம் தரணுமெண்டு அவங்க ஒரு சில சுமூகமான வெளியே செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கு, என்ன பயமா இருக்கு, என்ன அவங்க வாராங்க இவ்வளோ அடிக்கிறாங்க, அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்குறோம் இப்படியான சில மாதிரி இருக்கு. அதை எந்த இதுவும் இல்லாமல் அதுலேயும் பாருங்க, இன்னும் அவங்களை பார்க்குற இனவாதம் தான் அந்த சிங்கள சோறுகிற மாட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, எங்கட மாட்டுக்கு தான் அந்த சுடுறதும் வடி வடி வைக்கிறதும் வாய் வடி வைக்கிறதும் இப்படி இருக்கிறாங்க. அது இதெல்லாம் அந்த சிங்கள சகோதரர்கள் அவங்கள வெளி அவங்களுக்கு இதை கூட்டி இந்த மாட்டை எல்லாருக்கும் சொந்தம், அரசாங்கத்துக்கே வரு வருவாய் ஊட்டி கொண்டிருந்த ஒரு நாளைக்கு மூவாயிரம் லிட்டர் பால் எடுத்துக்கொண்டிருந்த இடத்த இப்போ ஐநூறு லிட்டர் பால் தான் வருது. இது இனவாதமா பாராம நாங்கள் சகலரும் ஒன்றா இணைஞ்சு வாழ்றதுக்கு இந்த அதிமை ஜனாதிபதி அவர்கள் இந்த மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு தரும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.